அன்பான உறவுகளுக்கு வணக்கம். நான் இன்றைக்கி உங்களுக்காக திருநெல்வேலி அல்வா செய்ய போகிறேன். வாங்க பார்க்கலாம். வீட்டில் கோதுமை, சர்க்கரை, நெய் இருக்கான்னு பாருங்கள். அதை வச்சு நம்ம ஈஸியாக திருநெல்வேலி அல்வா செஞ்சிடலாம். அழகுபடுத்த கொஞ்சம் முந்திரி பருப்பு இருந்தால் போதும், இல்லைனாலும் பரவாயில்ல. அல்வாக்கு இந்த ப்ராசஸ் கொஞ்சம் பெருசு தான், நம்ம பார்த்து பக்குவமாக செய்யணும். ஒரு பாத்திரத்தில் ஒரு கப்பு கோதுமை எடுத்துக்கலாம். இதை 2-3 டைம் தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துட்டு தண்ணி ஊற்றி ஒரு 6லேருந்து 8 மணி நேரம் ஊற வைக்கணும். இப்போ கிரைண்டர் எடுத்து 6 மணி நேரம் ஊற வச்ச கோதுமையை அதில் போட்டு அரைச்சிக்கலாம். ஒரு 2 டம்ளர் தண்ணி அதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா பேஸ்ட் மாதிரி அரைக்கணும். இன்றைக்கி சாயந்தரம் அல்வா கிண்டணும்னா நேற்று நைட்டே கோதுமையை ஊற வச்சிடணும். ஏற்கனவே கோதுமை ஊற வச்சனால இது சீக்கிரமாக அரைப்பட்டுரும். நமக்கு கோதுமை பாலும் நிறைய கிடைக்கும். மாவு ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு காட்டன் துணியை தண்ணியில் நல்லா நனைச்சி புழிஞ்சிட்டு அரைச்சி வச்ச மாவை அதில் ஊற்றி நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு தேவையான கோதுமை பால் கிடச்சிரும். துணி வச்சு வடிகட்ட தெரியலன்னா நீங்கள் நார்மல் ஃபில்டர்லேயே நம்ம 2-3 வாட்டி ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். நார்மலாக ரெடிமேட் மாவில் தண்ணியை கரைச்சி உடனே அல்வா கிண்டிடுறாங்க. அந்த மாதிரி செஞ்சோன்னா ரொம்ப நாள் வச்சுருக்க முடியாது. உடனே சாப்பிட்றதுக்கு வேணால் நம்ம செஞ்சுக்கலாம். உங்களுக்கு நிறைய குவான்டிட்டியில் நிறைய நாள் வச்சு சாப்பிட்றதுனா இந்த மாதிரி நீங்கள் ஊற வச்சு அரைச்சி ஃபில்ட்ரு பண்ணி செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். இந்த கோதுமை பாலை ஒரு டப்பாவில் ஊற்றி மூடி போட்டு ஒரு 6 மணி நேரத்துக்கு நம்ம புளிக்க வச்சுக்கலாம். 6 மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ கோதுமை பாலும் தண்ணியும் 2 லேயராக பிரிஞ்சிருக்கும். மேலாக இருக்கிற தண்ணியை நம்ம வடிகட்டி எடுத்துடலாம். அதுக்கப்புறம் 5 டம்ளர் தண்ணி ஊற்றணும். இதை திரும்பவும் நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ கோதுமை பால் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்கலாம். இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்க பாலை அதில் ஊற்றிக்கலாம். கைவிடாமல் கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடியில் உள்ளதெல்லாம் கட்டியாயிரும். ஒரு கப்பு கோதுமைக்கு 5 கப்பு தண்ணி ஊற்றிருக்கோம். ஸோ அதனால் சர்க்கரை வந்து நம்ம 2.5 கப்பு சர்க்கரை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சர்க்கரை போட்டு நல்லா கைவிடாமல் கிளறி விட்டுக்கலாம். அடுப்பில் உள்ள ஃப்ளேமை கொஞ்சம் கம்மியாகவே வச்சு நம்ம கிளறி விடலாம். இதுக்கு அதிக அனல் வச்சோம்னா சீக்கிரமாக அடியில் கெட்டியாயிரும், மேலாக தண்ணியாக இருக்கும். உங்களுக்கு அல்வா வந்து ஃப்ளெக்சிபிளாக வராது. அப்புறம் களி மாதிரி ஆயிரும், கிண்டுறதுக்கு சிரமமாக இருக்கும். இப்போ நல்லா கெட்டியாயிருச்சு. நம்ம நெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா கைவிடாமல் கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம்.
ஸோ அல்வா வந்து பாத்திரத்தில் ஒட்டக்கூடாது. ஒட்டாத வரைக்கும் நம்ம என்ன பண்ணணும், கிளறிக்கிட்டே இருக்கணும். அல்வா இப்போது ரெடி ஆயிடுச்சு. அதை ஒரு பாத்திரத்தில் கொட்டி வச்சுக்கலாம். அதே பேனில் இன்னும் கொஞ்சம் நெய் ஊற்றி முந்திரி பருப்பை நம்ம அதில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வேணும்னா பாதாம், பிஸ்தா, முந்திரி, வால்நட்டு உங்களுக்கு பிடிச்சமான நட்ஸை இதோட நம்ம சேர்த்துக்கலாம். அல்வாவோட நட்ஸை கலந்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். முந்திரியை வறுத்து அல்வாவோட சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். சுட சுட சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். நீ ஆற வச்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். 2-3 நாள் வச்சு கூட சாப்பிட்லாம். இது ஒரு மாதத்துக்கு கெட்டு போகாது. நாள் ஆக ஆக தான் அல்வாவோட மணமும் டேஸ்ட்டும் அதிகமாகும். அல்வா இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். Thank you for வாட்சிங் this video. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.